வணக்கம் சார். டு ஸ்டார்ட், சார் சொல்லிட்டாரு, இதை வந்து யாராவது ஒருத்தர் காப்பாத்தப்பட்டாலும் இது எங்களுக்கு பெரிய அச்சீவ்மெண்ட். இப்ப நாங்க பேச வந்திருக்கிறது Email அவேர்னஸ் பத்தி. அவேர்னஸ் எதுக்கு நீங்க இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு பல பேர் கேட்கலாம். பட் இன்னைக்கு நிறைய பேர் ஆயிரங்கள்லயும் லட்சங்களையும் கொடுத்து எக்ஸ்போர்ட்டை கத்துக்கிறேங்கிற பேர்ல வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இன்னைக்கு ஒரு யதார்த்தமான ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. இப்போ நாங்க மெயினா இமெயில பத்தி இன்னைக்கு ஏன் பேச வந்திருக்கோம் அப்படின்னா, எந்த ஒரு எக்ஸ்போர்ட் சென்டரும் சரி, எந்த ஒரு எக்ஸ்போர்ட் கத்து கொடுக்குற ஒரு பெரிய பெரிய கம்பெனிஸே இருக்கட்டும், பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸே இருக்கட்டும், அவங்க யாருமே ஒரு எழுத படிக்கிறதுங்கிறதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸே கொடுக்கறது இல்ல. இன்னைக்கு ரொம்ப சர்வசாதாரணமா யூடியூப்ல உங்களுக்கு படிக்க தெரியலன்னா நீங்க எக்ஸ்போர்ட் பண்ணலாம், நீங்க எழுத வேணாம், படிக்க வேணாம், உங்களுக்கு கம்யூனிகேஷன் ஒரு மேட்ரே இல்ல எக்ஸ்போர்ட்லன்ற அளவுக்கு தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பட் அது கிடையாத விஷயம், புரிஞ்சுக்கோங்க. என்னன்னா எக்ஸ்போர்ட்டோடைய ஆணி வேர் தான் Email. அந்த ஆணி வேரை பத்தி தெரிஞ்சுக்காம யாராலையும் எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. ஏமாறாதீங்க, திரும்ப திரும்ப போய் ஏமாறாதீங்க. ஏற்கனவே இன்னொரு அவேர்னஸ்லயும் நாங்க இதை தான் பேசணும், இன்னைக்கும் இதை தான் பேசுறோம். இதை ஒருத்தர் நீங்க காப்பாற்றப்பட்டாலும் அது எங்களுக்கு பெரிய அச்சீவ்மெண்ட். நாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ரூபாயை சம்பாதிக்க அவ்வளவு கஷ்டப்படுறோம். நம்ம இப்ப சின்ன பிள்ளைங்களா இருந்தா பெத்தவங்க கொடுத்துடுறாங்க, ஒர்க் பண்றவங்க வேலையும் பார்த்து இதையும் கத்துக்கிட்டு என்னைக்காவது ஒரு நாள் நம்ம காலை உண்டு எழுந்துட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நிறைய பேர் பணத்தை கொண்டு போய் கொட்டிக்கிட்டு இருக்காங்க. பட் அந்த மாதிரி ஏமாறாதீங்கன்ற ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் இன்னைக்கு நாங்க வந்து இப்போ எங்க நேரத்தை ஒதுக்கி உங்களுக்காக நாங்க பேசிட்டு இருக்கோம். நான் ஒரு ஹோம் மேக்கர், வீட்டுல எல்லா வேலையும் விட்டுட்டு இன்னைக்கு வந்து நான் பேசுறேன்னா யாராவது ஒருத்தர் இதுல இருந்து சேவ் ஆவீங்கன்றது மட்டும்தான் அதோடைய நோக்கம், வேற எதுவுமே கிடையாது. இது வந்து எங்க இன்ஸ்டிடியூஷன்லயோ இல்ல எங்க சென்டர்லயோ நீங்க வந்து கத்துக்கணுங்கிறது அர்த்தம் கிடையாது. நீங்க வந்து புரிஞ்சுக்கோங்க, ரியாலிட்டி என்னங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வேகா போய் கண்ட இடத்துல சேர்ந்து பணத்தை வீணாக்காதீங்க. வேண்டாம்னா அந்த அந்த தொழிலுங்கிறதே வேண்டாம்னு ஒதுக்கிருங்க. பணத்தை கொடுத்து ஏமாந்து கஷ்டப்படாதீங்க. இதுதான் மெயின் செக்மெண்ட் எங்களுக்கு. மத்தபடி எக்ஸ்போர்ட்ல Email அப்படிங்கிறது, Email வந்து எத்தனையோ பேர் எல்லாருமே இன்னைக்கு யூஸ் பண்றோம். Email யூஸ் பண்ணாதவங்க கிடையாது, எல்லாருக்குமே இமெயில்னா என்னன்னு தெரியும். பட் நமக்கு என்ன தெரியும்? ஒரு வேகா ஒரு கம்யூனிகேஷன் டூல், அவ்வளவுதான் நமக்கு தெரியும். பட் Email இல்ல இமெயில்னு சொல்லி தான் எங்க சார் எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. எங்க மென்டார் Sathish சார் எங்களுக்கு வந்து Email இல்ல அது இமெயில்னு தான் சொல்லி கொடுத்திருக்காரு. இமெயில்னா சும்மா ஒரு 4 லைன் எழுதணும், இல்ல ஒரு பேஜுக்கு எழுதணும் அமிச்சோங்கிறது விஷயம் கிடையாது. என்ன எழுதுறோம், எப்படி எழுதுறோம், அந்த நம்மளுடைய எழுத்துக்கள் எப்படி அந்த ஆப்போசிட்ல இருக்கிறவங்களை கவருதுங்கிறது வந்து எந்த அளவுக்கு முக்கியங்கிறத எங்களுக்கு புரிய வச்சிருக்காரு. சரிங்களா? ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, ஒரு இமெயில பத்தி நாங்க கிட்டத்தட்ட 14 to 15 days கத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி என்னையா நீங்க பெருசா 15 நாள் இமெயில கத்துக்கிறீங்கன்னு யார் வேணா கேள்வி கேட்கலாம்.
பட் ரியாலிட்டி அனுபவிச்ச எங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு Email மூலியமா எந்த அளவுக்கு ஒரு கம்யூனிகேஷன் பிரிட்ஜ் ஃபார்ம் ஆகுது ஒரு கிளையண்ட்டுக்கும் ஒரு எக்ஸ்போர்ட்டருக்கும், அட் the same time ஒரு சப்ளையருக்கும். யாருமே வந்து ஒரு ஃபோன் கால்லயோ ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ்லயோ நம்மள நம்பிட மாட்டாங்க. டு பி ஃப்ராங்க், உள்ளூர்ல இருக்கிறவனே எவனும் நமக்கு 5 பைசா கொடுக்க மாட்டான், சரிங்களா? வெளிநாட்டுல இருக்கிற பேரு, மொழி, இடம் எல்லா விதத்திலையும் they are entirely different. அவங்க வந்து முழுக்க முழுக்க வித்தியாசமான ஒரு மக்கள். அந்த மக்களோட நம்ம ஒரு பிசினஸ் டீல் வச்சுக்கிறோம்னா அந்த பிசினஸ் டீல் எந்த அளவுக்கு நம்பிக்கையுரியதா இருக்கணும். முதல்ல நம்ம ஏமாறக்கூடாது, அதே நேரத்துல அவனையும் ஏமாத்தக்கூடாது. இந்த கிளையண்ட் அவங்களையும் நம்ம ஏமாத்தக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். அப்படி ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இன்னைக்கு ஒரு சின்ன சின்ன இதுனாலும் டாக்குமெண்ட் போடு, இது பத்திரம் போடுன்றது அந்த லெவல்ல தான் போயிட்டு இருக்கு. ஒரு சின்ன 10,000 ரூபானாலும் நம்ம வந்து ஒரு ஸ்டாம்ப் பேப்பர்ல கையெழுத்து வாங்காம எவனுக்கும் கொடுக்க மாட்டோம். அதான் நிலைமை. இன்னைக்கு வேற நாட்டுல இருக்கிறவங்க நம்மளை நம்பி ஒரு தொழில் கொடுக்கணும்னா எந்த அளவுக்கு அவங்க கிட்ட நம்மளுடைய அவங்க நம்மளுடைய நம்பிக்கையை வந்து நம்ம அவங்களுடைய நம்பிக்கையை நம்ம சம்பாதிக்கணும். அது ரொம்ப மேண்டேட்ரி, சரிங்களா? அப்படி அந்த நம்பிக்கையை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு நாள் 2 நாள் நம்ம மெயில் அனுப்பிச்சு முடிகிற விஷயம் கிடையாது. கம்ப்ளீட் எக்ஸ்போர்ட் ப்ராசஸும் இமெயில்ல தான் நடக்க போகுது. நாளைக்கு ஒண்ணும் இல்லை, ஓகே கிளையண்ட் ஜென்யூனா இருந்தா ஃபைன். இதே ஒரு ஃபேக் கிளையண்டா இருந்தாலும் அந்த மெயில்ஸ் தான் உங்களை காப்பாத்த போகுது. சோ நெகட்டிவா இருந்தாலும் சரி பாசிட்டிவா இருந்தாலும் சரி மெயில் தான் நமக்கு மெயின். அதை புரிஞ்சுக்கோங்க, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. படிக்க தெரியாம எழுத தெரியாமலாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. சும்மா பேருக்கு யார் வேணா சொல்லிட்டு கிளாஸ் எடுக்கிறேன்னு பேருக்கு எடுத்துட்டு போயிடலாம். பட் ரியாலிட்டி நம்ம அனுபவிக்க போறோம், நம்ம ஃபீல்ட்ல ஒர்க் பண்ண போறோம், அதை பத்தி தெரியாம நம்மளால எப்படி பண்ண முடியும்? அதை தயவு செய்து கண்டிப்பா எல்லாருமே புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அது வந்து இப்போ ஒரு கம்யூனிகேட் பண்ற ஒரு விஷயத்தை நம்ம கம்யூனிகேட் பண்றோம்னா அந்த கம்யூனிகேஷன் வந்து ஒரு இமெயில்ல அதுவும் அது எப்படி பண்ணணும் நம்ம, அதாவது எதுக்குமே ஒரு முறை இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த முறைங்கிறத வந்து நம்ம ஃபாலோ பண்ணா மட்டும்தான் நம்மளால ஒரு விஷயத்தை சக்சஸ் பண்ண முடியும். முக்கியமா எக்ஸ்போர்ட்ல அதுலதான் நம்ம சக்சஸ் பண்ண முடியும், சரிங்களா? And at the same time mail, இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு கிளைண்ட் தேடுறதுல இருந்து அந்த டீலை கம்ப்ளீட்டா பேமெண்ட் வாங்கி அவங்களுக்கு ஷிப்மெண்ட் அமைச்சு க்ளோஸ் பண்ற வரைக்கும் ஒரு கம்ப்ளீட் ப்ரொசீஜர் ஆஃப் மெயில்ஸ் இருக்கு. எங்க சார் எங்களுக்கு அதை கம்ப்ளீட்டா சொல்லி கொடுத்துருக்காரு. அதுக்கு மட்டும் 4 நாள் எடுத்துக்கிட்டாரு, சரிங்களா? அந்த ஒரு கம்ப்ளீட் ப்ரொசீஜரை நம்ம பார்த்தாலே போதும், நம்ம எக்ஸ்போர்ட் பிசினஸே முடிச்சிட்டோம்னு அர்த்தம். ஒரு டீல், ஒரு கம்ப்ளீட் ஒரு கிளையண்டோட இதை வந்து நம்ம முடிச்சிட்டோம். இன்னொன்னு எடுத்தோன்னு அவர் எல்லாத்தையும் எங்களுக்கு சொல்லி கொடுக்கல. He made us, அவர் வந்து எங்களை வந்து நீங்க டிராஃப்ட் பண்ணுங்க, இதெல்லாம் டாபிக்ஸ் டிராஃப்ட் பண்ணுங்க, அதை வச்சு நான் உங்களை கரெக்ட் பண்றேன்னு சொல்லி தான் 2 நாள் எங்களுக்கு அதை டிராஃப்ட் பண்ண டைம் கொடுத்து நாங்க டிராஃப்ட் பண்ணதை செக் பண்ணி நாங்க டிராஃப்ட் பண்ணதுக்கும் அவர் சொல்லி கொடுத்ததுக்கும் சம்பந்தமே இல்லாத அளவுக்கு அதுல அவ்வளோ ஒரு டிஃபரன்ஸ் இருந்துச்சு. எல்லாரும் Email டிராஃப்ட் பண்ணலாம், நான் சொல்லவே, நான் அதை இல்லைன்னே சொல்ல, English தெரிஞ்சுதா fine, everybody can draft a mail. But at the same time there is some procedure, ஒரு ப்ரொசீஜர் இருக்கு, இது இப்படிதான் செய்யணும் அப்படிங்கிற அந்த ப்ரொசீஜரை வந்து நாங்க எங்க மென்டார் கிட்ட கத்துக்கிட்டோம். சரிங்களா? இன்னொன்னு வந்து யாருமே வார்த்தைகளை நம்ப மாட்டாங்க, யாருமே இன்னைக்கு வார்த்தைகளை நம்ப மாட்டாங்க. அந்த ப்ரூஃப் தான் மெயினா இங்க மெயில் வந்து அது ஒரு ப்ரூஃபா இங்க நமக்கு நிக்குது. சரிங்களா? மெயில் வந்து mail is not just mail. அதுல வந்து நிறைய நல்ல விஷயங்களும் இருக்கு, கெட்ட விஷயங்களும் இருக்கு. ஒருத்தர் வந்து நல்ல விஷயங்களை மட்டுமே சொல்லி கொடுத்தாருன்னா அது ஒரு மாதிரியான பீப்புள். ஒருத்தர் நல்லதும் கத்துக்கோங்க, கெட்டதையும் கத்துக்கோங்க, நல்லதை எங்க யூஸ் பண்ணுமோ யூஸ் பண்ணுங்க, கெட்டதை எங்க யூஸ் பண்ணுமோ யூஸ் பண்ணுங்க அப்படின்னு தான் எங்க மென்டார் எங்களை வந்து கொண்டு போறாரு. அகைன் நிறைய real time case studies, at the same time fake mails. முக்கியமா இன்னைக்கு நிறைய பேர் போய் குழியில விழுறது அந்த ஃபேக் மெயில்ஸ். ஃபேக் மெயில்ஸை எப்படி சார்ட் அவுட் பண்ணணும்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. சரிங்களா? அந்த ஃபேக் மெயில்ஸ் வந்து அதாவது ஒரு ஆசை காமிச்சு ஒருத்தரை குழிக்குள்ள உழ வைக்கிறதுனா அது இதுதான். இமெயில்ல ஒரு எக்ஸ்போர்ட் ஆர்டர் வருமா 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 வருமான்னு காத்துக்கிட்டு இருக்க ஒருத்தருக்கு ஒரு ஃபேக் மெயில் பெரிய ஆசையை காமிச்சு உள்ள வர்றச்ச அவங்களுக்கு இருக்கிற சந்தோஷம் அலாதியானது. ஆனா அது எவ்வளவு பெரிய பொதக்குழின்னு போய் விழுந்த பிறகுதான் அவங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் அவங்களால அதை கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அதை எப்படி நாங்க சார்ட் அவுட் பண்ணி நாங்க போய் அப்படி ஒரு குழியில விழாத அளவுக்கு எங்களை காப்பாத்தி வழி நடத்திக்கிட்டு இருக்காரு. சரிங்களா? Email அதே மாதிரி Email வந்து இம்ப்ளிமெண்டேஷன், அதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். சார் வந்து நீங்க டிராஃப்ட் பண்ணுங்க, பண்றதை வச்சு நான் உங்களை கரெக்ஷன் பண்றேன்னு சொன்ன மாதிரி இம்ப்ளிமெண்டேஷன் மேட்டர்ஸ். சும்மா எல்லாரும் நானா ஒரு கிளையண்ட் தானே, ஒண்ணும் இல்லை, சும்மா கம்யூனிகேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். பட் எல்லா கிளையண்ட்டும் உங்களை நம்பிட மாட்டாங்க. நீங்க எப்படி கம்யூனிகேட் பண்றீங்க, எப்படி நீங்க மெயில்ஸ் அனுப்புறீங்கிறத வச்சுதான் அந்த கிளையண்டோட நம்பிக்கையை நம்ம சம்பாதிக்க போறோம். சரிங்களா? சோ தயவு செய்து நீங்க போய் இப்படி போய் ஜஸ்ட் எனக்கு English தெரியும், நான் மெயில் டிராஃப்ட் பண்ணிடலாம், எனக்கு கம்யூனிகேஷன் ஒரு மேட்டரே இல்லைன்னு நினைச்சுலாம் போய் விழுந்துடாதீங்க. Email is not that easy. And at the same time email வந்து ஒரு கம்யூனிகேஷன் மட்டும் இல்லாம ஒரு மிகப்பெரிய அட்வர்டைசிங் விண்டோங்கிறத நான் இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது எங்க சார் சொல்லி நாங்க அதை தெரிஞ்சுக்கிட்டோம். சீரியஸ்லி அது ஒரு ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அதை எப்படி நாங்க ஹேண்டில் பண்ணணுங்கிறதையும் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. So simple. நான் இவ்வளவு நேரம் பேசினது வந்து எனக்கு ஒரே விஷயம்தான், இமெயிலுங்கிறது சின்னது கிடையாது, ரொம்ப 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 பெரிய விஷயம். அதே நேரத்துல படிக்க எழுத தெரியலனாலும் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து தயவு செய்து மக்களே வெளியே வந்துருங்க. அது பாசிபிள் கிடையாது, அது யாராலையும் முடியாது. ஏதோ ஒரு பாஷை, அதாவது இங்கிலீஷ்ங்கிறது ஒரு யூனிவர்சல் லாங்குவேஜ். அப்படி இருக்கிற பட்சத்துல அட்லீஸ்ட் ஒரு பேசிக் இங்கிலீஷாவது தெரிஞ்சா மட்டும்தான் நம்மளால கம்யூனிகேட் பண்ண முடியும், நம்மளால நாலு பேர்கிட்ட பேச முடியும். ஒரு மெயில் டிராஃப்ட் பண்ற அளவுக்காவது உங்களுக்கு கம்யூனிகேஷன் தெரியணும், English தெரியணும். இல்லைன்னா ஜீரோ. சும்மா எவனோ சொன்னா செஞ்சோம், நம்ம பணம் வரல, இன்னைக்கு 5 லட்சம் விட்டுட்டோம், 2 லட்சம் விட்டுட்டோம்னு உட்கார வேண்டியதுதான். சோ அது அவ்வளவு ஈஸி கிடையாது. யதார்த்தத்தை புரிஞ்சு வேலை பாருங்க, யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுங்க, அனாவசியமா போய் விழாதீங்க. Okay sir, thank you so much, thanks for this opportunity. மக்களே, எங்களால கன்வே பண்ண முடிஞ்ச விஷயத்தை நாங்க கன்வே பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் முடிவு உங்க கையில தான் இருக்கு. Thank you so much.